ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது வருடத்திற்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசியில் ஒன்றான மீன ராசிக்காரர்களுக்கு குறிப்பிட்ட இந்த நான்கு விஷயங்களில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. அந்த நான்கு விஷயங்கள் என்னென்ன, அது தவிர்த்து மற்ற விஷயங்களில் என்ன மாதிரியான எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, எந்தெந்த விஷயங்களில் சாதகமற்ற நிலைகள் உருவாகும், என்ன மாதிரியான விஷயங்கள் அனுகூலமாக முடியும் அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்பட்டாலும் சில விஷயங்களில் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணுங்க. அதிலும் பொருளாதார ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பயணங்களின் போதும் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதே சமயம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதுலேயுமே அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா புதிய முதலீடு செய்கிறீங்க அப்படின்னீங்கன்னா அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. மூன்றாவது நபரை எக்காரணத்தை கொண்டும் நம்பி எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். யார்கிட்டையும் எந்த ஒரு முக்கிய தகவல்களையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி பயணங்கள், திடீர் பயணங்களின் மூலமாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்பட்டாலும் உடல் சோர்வு ஏற்பட்டாலும் அந்த பயணம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையில் மட்டும் இல்லாமல் பெரியவர்கள் விஐபிக்களினுடைய நட்பு கிடைக்கும். அந்த நட்பின் மூலமாக உங்களுக்கு தே தேவையான உதவிகள் கிடைக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும், இல்லை ஏதாவது ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னும் போது அவர்கள் மூலமாக அதை வந்து நீங்கள் நிறைவேற்றி கொள்ளவும் முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி திருமண சுபகாரியங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து தடங்களாகவே இருந்திருக்கும். சரியாக வரன் அமையாமல் போகிறது, இல்லை சுப பேச்சுவார்த்தைகளின் போது ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு வந்து அந்த காரியம் வந்து தடைபட்டு போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடுக்கடுக்காக வந்து சுபகாரியங்களில் வந்து நடை நடந்திருக்கும் கடந்த காலத்தில். ஆனால் இந்த காலம் அப்படி கிடையாது. இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுபமாக மங்களகரமாக நடந்து முடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மனதுக்கு பிடித்த உங்களுக்கு விருப்பமான வரன் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அமையப்பெறும். சுபகாரியங்களில் நீடித்து வந்த தடை, தாமதம், கால தடைகள், தாமதங்கள், இழுபறிகள், இல்லை ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்து தடைப்படுது அப்படின்னும் போது அது எல்லாமே வந்து விலகி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுபமாக மங்களகரமாக சுப நிகழ்வுகள் வந்து சுபிக்ஷமாக நடந்து முடிய வாய்ப்புகள் வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது இந்த நேரத்தில் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியத்துலேயும் வந்து உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் உருவாகும். ஆரோக்கியத்தில் ரொம்ப நாள் வந்து ரொம்ப நா நெடுநாளைய நோயால் கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டுருக்கவங்களுக்கு மருந்துக்கு அந்த நோய் வந்து கட்டுப்படக்கூடிய ஒரு காலம். இந்த காலத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் வந்து சற்று மேம்பட்டு காணப்படக்கூடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப சிரமப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு ஆரோக்கியம் மேன்மையாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது வயதானவர்கள் இருக்கலாம், இல்லைன்னா முதியவர்கள், இல்லை குழந்தைகள், இவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த காலம் வந்து ஆரோக்கிய ஆரோக்கியம் ரீதியாக எந்தவித பாதிப்பும் கிடையாது. அதே மாதிரி வந்து மருத்துவ செலவுகளும் பெரிய அளவில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் கிடையாது. அதே மாதிரி பிரயாணங்களின் போது கொஞ்சம் வந்து கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் அப்படின்னு வரும்போது உத்தியோகமோ பணியிடம் இல்லை அலுவலகம், அது ஆணாக இருந்தாலும் சரிங்க பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு உங்களுடைய பணியிடச் சூழல் வந்து சாதகமான நிலையை வந்து உருவாக்கக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சக பணியாளர்கள் மத்தியிலேயோ இல்லைன்னா உயர் அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் மூலமாகவோ சில இடைஞ்சல்கள், நெருக்கடிகள், மறைமுகமான எதிர்ப்புகள், எதிரிகளை மறைமுகமாக உங்களை தாக்கி பேசுறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து இருந்திருக்கும். ஆனால் இந்த காலத்தில் அதெல்லாம் வந்து இருக்காது. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய திறமை வெளிப்படுவதன் மூலமாக உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய வகையில் இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். மாணவர்களினுடைய கல்வி திறன், கிரகிக்கக்கூடிய திறன் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி போட்டி தேர்வுகள், விளையாட்டு தே விளையாட்டு போட்டிகள் இந்த மாதிரி பங்கு கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த காலம் வந்து அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி படிப்பில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கு இருக்கீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களால் தேர்ச்சி பெற முடியும், அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற முடியும். மற்றொரு புறம் வந்து ஆசிரியர்களினுடைய ஆதரவும் பெற்றோர்களினுடைய ஆதரவும் மாணவர்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய படிப்பில் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டில் வந்து வேலை தே தேடணும், இல்லை வேலை இல்லாமல் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கவங்களுக்கு இந்த நேரத்தில் முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு விருப்பமான உங்களுடைய திறமைக்கும் கல்விக்கும் ஏற்றவாறு உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நூறு சதவிகிதம் இந்த காலகட்டத்தில் இருக்க பெறுகிறது. அதனால் இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக புதிய வேலையை முயற்சிக்க முயற்சிக்க செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய செய்திகள் பார்த்தீங்க அப்படின்னா நற்செய்திகளாக உங்களுக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையினர் கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு வந்து சில பொறுப்புகள் வழங்கப்படலாம். அந்த பொறுப்புகளை நீங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக செய்யப்ப செயல்படுத்த வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி கலைத்துறையினரை சார்ந்த வரைக்கும் ஒப்பந்தங்கள் நிறைய கையெழுத்தாகும். பணம் ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது. சக கலைஞர்களுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடும் முற்றிலுமாக மறைந்துவிடும். அடுக்கடுக்கான வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உஷாராக பார்த்து கையெழுப்பம் இடுவது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
தம்பதிகளுக்குள்ள ஏற்பட்ட இடைவெளி விலக ஆரம்பிச்சிடுங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. தடைபட்டு இருந்த சுபகாரியம் நல்லபடியாக நடந்து முடியவும் வாய்ப்பிருக்கு. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க.
அரசு வழி முயற்சி வந்து வெற்றியாகுங்க. உறவுகள் ஆதரவால திட்டமிட்டிருந்த வேலை நடைபெற ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் நிறைந்த உங்களுக்கு இந்த தை மாதம் லாபமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். திட்டமிட்டிருந்த வேலைகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிச்சிடுவீங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு வெளிவட்டாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மதிப்பு அதிகரித்து காணப்படும். இதுவரைக்கும் நீங்க சந்தித்து வந்த தடை ஒவ்வொன்றாக விலகும். அதே மாதிரி ஜீவனஸ்தானத்துல சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல உங்களுடைய நிலையை மாற்ற செய்யும். உத்தியோகத்துல இருந்த நெருக்கடி பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நிலை உண்டாக பெறும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேருங்க. அதே போல இந்த காலகட்டம் முழுவதும் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்கப்பெறும்.